Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதியை பார்க்குறதுக்காக மறுபடியும் பாரதி வந்து வந்திருக்காங்க. வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு நிமிஷம் நான் முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும். பாரதியை உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஏதோ பாரதின்னு என்கிட்ட ஒரு பேர் சொன்னீங்கல்ல அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து ஆதி அப்பா வந்து நம்ம பேசின எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு இந்த பக்கம் வந்து பயந்து நடுங்குறாங்க நம்ம பாரதி. இந்த விஷயத்தை முழுசாக கேட்டிருந்தா நிச்சயமாக தெரிஞ்சிருக்குமே அப்படின்ட்டு பயப்படாமங்க எச்சி முழுங்குறாங்க, பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுறாங்க. இங்கே பாருங்கள், பாரதி யாருன்னு நான் கேட்டதுக்கு இன்னும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும். அப்படி ஒருவேளை உங்ககிட்ட அந்த பாரதி மட்டும் பேசினான்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிறத சொல்லுங்கள். நான் இந்த நிலமையில இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் நிச்சயமாக யாராக இருக்கும்னா அது அந்த பாரதியாக மட்டும்தான் இருக்கும். இனிமேல் நான் வாழ்க்கையில் அவளை பார்க்கவே விரும்பலை, அவளை பற்றின நினப்பும் எனக்கு தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த விஷயத்தை நீங்கள் போய் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு பாரதிக்கிட்டேயே வந்து சொல்கிறாங்க ஆதி. அதை பார்த்தோன்னா இந்த பக்கம் எதையும் வெளிக்காட்டிக்க முடியாமல் கண்ணில் அழுகை வருது. அழுகையை வந்து அப்படியே அடக்கிக்கிட்டு இந்த பக்கம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறது வந்து கஷ்டமாக தான் இருக்கும், ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு ஆதி வந்து சொல்கிறாங்க. அதுக்காக என்கிட்ட வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து அவங்கள பற்றி பேசாதீங்க, எனக்கு வந்து ரொம்ப வந்து கோபம் வருது, அதனால் நான் உங்களை திட்டுற மாதிரி ஆகிடக்கூடாது எந்த சூழ்நிலையிலையும், நீங்களும் உங்கள் பொண்ணும் வந்து சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் அமைதியாக பாரதி வந்து அதுக்கப்புறமா எல்லாம் ஆதி பேசினதுக்கப்புறமா வந்து மறுபடியும் வந்து பொறுமையாக பேச ஆரம்பிக்கிறாங்க பாரதி. இங்கே பாருங்கள், நீங்கள் மனசை போட்டு எதையும் குழப்பிக்காதீங்க, நீங்கள் நல்லபடியாக நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னப்ப, ஆமாம் நீங்கள் எப்போ கிளம்பி போகலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னு பாரதி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே எனக்கு கொஞ்சம் வந்து சரியாகட்டும், அதுக்கப்புறமா வந்து நான் கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் கிளம்புறப்ப உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் தமிழும் வந்து என்னை வந்து வழி அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ஆதி வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து போங்க அப்படின்னு ஆதி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் பொறுமையாக வந்து பாரதி ஃபீல் பண்ணிக்கிட்டே அப்படியே வெளியில் வராங்க. வெளில வர்ற சமயத்தில் தான் இந்த பக்கம் என்னடா இது, நம்ம புருஷன் வந்து நம்ம பேரை சொன்னாலே வந்து சுத்தமாக பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் எக்காரணம் கொண்டும் நம்ம வீட்டில் வந்து சரி யார்கிட்டேயும் இந்த விஷயத்தை எதையும் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் தமிழ் வந்து ரொம்ப வருத்தப்படுவா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ஆதி கிளம்புற விஷயத்தை வந்து இந்த மனசுக்குள்ளேயே வந்து அப்படியே யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணி அப்படியே நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக இந்த பக்கம் நிஷா வராங்க. நிஷா வந்து பாரதி இப்படி வந்து பேசிட்டு போனதை வந்து கவனிக்கலை. அப்போ ஆதிக்கிட்ட போய் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், யார் வந்துட்டு போகிறா, யாரோ வந்துட்டு போன மாதிரி இருக்குது அப்படின்னு நான் பக்கத்தில் வேலை செய்கிறவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஸ்டாஃப் சொன்னதாக சொன்னால் அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க அன்றைக்கி வந்திருந்தாங்கல்ல இந்த காஞ்சிபுரத்துலேருந்துன்னு சொன்னேன்ல அவங்க தான் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் நிஷா மறுபடியும் வந்து யோசிக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துக்கும் வந்து பார்க்குறாளா, அவளை முதல்ல நான் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன்ட்டு வேகமாக நிஷா கிளம்பி போகிறாங்க. ஆதி தடுக்கிறாங்க. அதோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.